Welcome to Tamil kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். அஞ்சு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முட்டையில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, மஞ்சள் தூள், கறி மசால் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எக்கில் வந்து அந்த மசாலாலாம் நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சி வெட்டி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வ வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டையை எடுத்து ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே ட்ரையாக எப்படி முட்டை கிரேவி வறுப்போமோ அதே மாதிரியே வறுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா அந்த தூளெல்லாம் போட்டோம்ல அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றும். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கொத்தி விடுங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக நல்லா வரும். அவ்வளோதான், முட்டை மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.